நீங்கள் பார்க்கும் இந்த இடத்தில்தான் நாள்தோறும் ஆடுகள் வெட்டப்பட்டு விற்பனைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்த இடத்தின் அவல நிலையை நீங்களே பாருங்கள். Thiruvannamalai மாவட்டம் வந்தவாசியில் ஆட்டிறைச்சியை விற்பனை செய்யும் கடைக்காரர்கள் ஆடுகளை வாங்கி வந்து அவற்றை வெட்டுவதற்காக பல ஆண்டுகளுக்கு முன்பு வந்தவாசி நகராட்சி சார்பில் கட்டப்பட்ட தொட்டிதான் இந்த இடம். அப்பகுதியை சேர்ந்த வியாபாரிகள் ஆடுகளை வாங்கி இந்த தொட்டியில் கொண்டு வந்து வெட்டி இறைச்சிகளை கடைகளில் வைத்து விற்பனை செய்வது வழக்கம். இதற்காக ஒவ்வொரு கடை வியாபாரியிடமும் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஆனால் அந்த ஆடு அறுக்கும் தொட்டியில் எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை. தண்ணீர் வசதி, மின்சார வசதி, இப்படி அடிப்படை வசதிகள் இல்லாத நிலையில் இந்த இடத்தை முறையாக சுத்தம் செய்வதில்லை என்பதே அப்பகுதி மக்களின் ஒட்டுமொத்த குற்றச்சாட்டாக உள்ளது.
யாருமே வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. எல்லாம் நாற்று அடிச்சுங்கிறது. பக்கத்தில் இடத்துல நாங்கள் இருக்கோம். நான் வாட்ச்மேன் வேலை செய்கிறேன். அது கூட இப்போ இது பண்ணுறாங்க. வாரம் வாரம் கலெக்ஷன் மட்டும் டெய்லி 50 ரூபா போய் கடைக்கு வாங்குறீங்க. எல்லாம் வாங்கின்னு வரீங்க, ஒரு கடை விடாமல் வாங்குறீங்க. சுத்தம் பண்ணலாம்ல சார். பக்கத்தில் இடத்துல நாங்கள் இருக்கோம், வசிக்கிறோம். நாங்கள் அப்போ என்ன பண்ண முடியும்? இங்கே ராத்திரி பூரா கண் மிஷின் உட்காந்து ஆட்டுங்கோசம் 15 ஆடு கடிச்சு போட்டு போச்சு. அதுக்கும் இதுவும் இல்லை, கரண்ட்டு சுத்தமாக கிடையாது. அவங்க ஆடு வராங்க, உரிக்கிறாங்க, போட்டு போயிட்டு சாணி அப்படியே கிடது.
அடிப்படை வசதிகள் இல்லாததால் ஆடு அறுக்கும் வியாபாரிகள் மிகுந்த சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். வாரம் முழுவதும் ஆடுகள் வெட்டப்படும் நிலையில் ஆடுகளை வெட்டிய பின்னர் அதன் கழிவுகள் அகற்றப்படாமல் அங்கேயே கிடப்பதால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுவதுடன் கொசுக்கள், ஈக்கள் உற்பத்தியாகி சுகாதார சீர்கேடு நிலவி வருகிறது. துர்நாற்றம் வீசுவதால் அக்கம் பக்கத்தினர் வசிக்க முடியாமல் தவித்து வருகின்றனர்.
இதுவரையிலும் 6 மாசமா எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க. அப்படின்னு நாரின் கிடையாது. அறுக்கிற ஆடு வந்து திங்கக்கிழமையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அறுப்பாங்க. ஆனா இது வரையிலும் அந்த அறுத்த ஆடை கூட எடுக்கல, அப்படியே நாரின்னு கிடக்குது. ஸ்கூல் பக்கத்துல இருக்குது, எங்களுக்கும் பக்கத்துல வீடு இருக்குது. இதுவரையில ஒரு இதுவும் கிடையாது, தண்ணி கிடையாது, கரண்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது, நாரின் கிடையாது. இப்ப மீடியாக்காரங்க வந்து உள்ள நுழைஞ்சு எடுக்கிறாங்க, அவங்களே வாந்தி எடுக்கிறாங்க, உள்ள நுழைய முடியலன்றாங்க. நாங்க எப்படி வசிக்கிறது, இருக்க முடியுமா இங்க?
இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் பல முறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
நகராட்சியில மட்டும் ரொம்ப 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 கொடுமைப்படுத்துறாங்க. இங்க எந்த ஒரு வகையில எங்களுக்கு இது கிடையாது. போய் சொன்னா எடுத்துக்க மாட்டாரு கமிஷனர் சரி, மத்தவங்களும் சரி, காதுலயே வாங்க மாட்டேறாங்க. எந்த ஒரு அதையும் காதுல வாங்க மாட்டேன்றாங்க. கேர் பண்ணாமே போயிட்டு இருக்காங்க. நாங்களும் எத்தனை தடவை சொல்றது?
நாம் வசிக்கும் இடத்தை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துவதெல்லாம் பொதுமக்களுக்கு தானா, நகராட்சி நிர்வாகத்திற்கு இல்லையா? குடியிருப்புகள் மத்தியில் இப்படி நோய் தொற்று பரவுவதற்கும் சுகாதார சீர்கேடு நிலவுவதற்கும் காரணமாக இருக்கும் நகராட்சி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? ஆடு வெட்டும் இடத்தில் அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டு முறையாக சுத்தம் செய்யப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக வந்தவாசி செய்தியாளர் வேணுகோபாலுடன் ஷீபா ஜானட்.